ஹாய் ஆல், இன்றைக்கி பாவக்காய் வறுவல் ரொம்ப சிம்பிளான முறையில் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் 3 பாவக்காய் வந்து இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கடாயில் 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டேன். இதோட கருவேப்பிலையும் போட்டு தாளிப்பு கொடுத்துருங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை வந்து இதில் சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இதுக்கு வந்து தண்ணியெலாம் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து பாவக்காய் கட் பண்ணி கழுவிட்டு தானே நம்ம அதில் போடுறோம். அப்போ அதில் உள்ள தண்ணியே வந்து கொஞ்சம் இருக்கும். அதனால் வந்து தண்ணி தெளிக்கவும் வேண்டாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சு தம்மிலே வந்து வெந்துடும். ஒரு 5 மினிட்ஸ் விட்டிங்கனாவே வந்து ஒரு 60% வந்து வெந்துடும். இப்போ வந்து நீங்கள் கிளறி விட்டுட்டு மட்டும் இடையில இடையில இருங்க. அப்போ தான் வந்து அது வந்து பிடிக்காமல் இருக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம வறுக்கிறதுனால வேறு மல்லித்தூள் அதை மாதிரிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். நான் 1 ஸ்பூன் அளவு வந்து மிளகாத்தூள் சேர்த்துட்டேன். அதையும் வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான் வந்து ரெடி ஆயிரும். இது வந்து நீங்கள் வேக வச்சு தண்ணியை வடிகட்டி வறுக்கிறத விட டைரெக்டாக இந்த மாதிரி வறுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கசப்பு தன்மையும் இருக்காது. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.